திமுகவுக்கும் எதிரி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கொள்கை தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடித்தளம். பேஸ்மெண்ட்டே அதுதான். அந்த அடித்தளம் Basement பலமா இருந்தா அதுக்கு மேல கட்டுற கோட்டை நிச்சயமாக பலமாக இருக்கும். இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்ட்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க. தாஜ்மஹாலை போட்டோல பார்த்துருக்கோம், நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹால். ஐஃபில் டவருக்கு பார்க்க, உண்மையா ஈஃபிள் டவர் பார்க்கணும்னா பாரிஸுக்கு போகணும். நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா ஈஃபிள் டவர். இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும். அதெல்லாம் வெறும் அட்டை. கொள்வது திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம்.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா பேசியிருக்காப்புல. என்னன்னா எக்ஸிபிஷனு, தாஜ்மஹாலு, ஈஃபிள் டவர், வெறும் அட்டை, இதெல்லாம் பஞ்செல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா எழுதி கொடுத்துருக்காங்க, நல்லா டெலிவரி பண்ணியிருக்கீங்க. என்ன பிரச்சனைனா, இதை வந்து தவெகவை நோக்கி தான் செய்கிறீங்க, சரியா? இந்த கிண்டல், இந்த கேலி, இந்த நக்கல், இதெல்லாம் வந்து தவெகவை நோக்கி, விஜய் அவர்களை நோக்கி தான் பண்ணுறீங்க. அதை பேர் சொல்லி பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு கௌரவ குறைச்சல். ஏன்னா அவங்க புதுசாக வந்த கட்சி இல்லை, Basement இல்லாமல் வர கட்சி. அவங்க Basement இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பேஸ்மெண்ட்டை கட்டும் போதே இவ்வளோ பதட்டம் அப்படின்னா, இன்னும் கட்டடம் கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. எனக்கு என்ன டவுட்னா, இந்த மாதிரி எக்ஸிபிஷன் பார்க்குற மாதிரி கூட கூட்டம் தன்னெழுச்சியாக வருது இல்லை, ஆர்வத்தோட வருது இல்லை, ஏதோ ஒரு விருப்பத்தோட வருது இல்லை. அந்த விருப்பத்தோட, அந்த ஆர்வத்தோட, அந்த தன்னெழுச்சியோட ஏன் உங்கள் கூட்டத்துக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க? காசு கொடுத்து தான் கூட்டம் கூட்ட வேண்டியிருக்குல்ல. ஸ்கூல் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு, அப்புறம் மினி வேனு, லோடு வண்டி, இதெல்லாம் வாடகைக்கு எடுத்து 100 நாள் வேலைக்கு போகிறவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 நாள் வேலைன்ற மாதிரி கூட்டு வந்து இப்படி தான் கூட்டு போக வேண்டியிருக்குல்ல. இதுதான் உங்களுடைய கொள்கை குன்றுகளுடைய சாதனை இல்லை. சரி, கொள்கை கொள்கை பேஸ்மெண்ட்டோன்னு சொன்னார்ல, இந்த கொள்கைகள்லாம் இந்த 4.5 ஆண்டுகள்ல, நீங்க 75 வருஷம் இந்த வரலாறுலாம் போக வேண்டாம், இந்த 4.5 ஆண்டுகள்ல இந்த கொள்கை குன்றுகளோட கொள்கையெல்லாம் எந்த அளவுக்கு பல்லளிக்குதுன்னு நம்ம பார்த்துருவோமா? ஒரு சின்ன பட்டியல், ஒரு 10 பாயிண்ட். இந்த கொள்கையில எப்படி பல்லளிக்குதுன்னு பாருங்களேன். முதல் விஷயம், அப்போ நீட்டு, இப்போ எஸ்ஐஆர். ஒரு படத்துல காமெடி வரும்ல, அப்போ பூட்டோ இப்போ முஷாராப்பு அப்படின்னு. அந்த மாதிரி நீட்டு, இந்த நீட்டு ரகசியம், நீட்டு தேர்வு, நீட் ரகசியம், இதெல்லாம் சீசன். இந்த மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் ஆச்சு அப்படின்னா நீட்டை தூக்கிட்டு வந்துடும் திமுக. இப்பவும் அப்படிதான் பண்ணோம், அடுத்த வருஷமும் அப்படிதான் பண்ணோம். வருஷா வருஷம் ஆட்சிக்கு வந்து 4 நீட்டு நடந்து போச்சு, ஆட்சிக்கு வந்து 4 நீட் நடந்துருச்சு, 5வது நீட் வரப்போகுது. வெற்றிகரமாக நீட்டு தேர்வில் இன்னும் தற்கொலைகள் நடக்க தான் போகுது. இப்படி பொய் சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்களே, என்னன்னு முதல் கையெழுத்து இந்த நீட்டு விளக்கு ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். அந்த ரகசியம் விளக்கணுன்னா நீங்க என்ன உருட்டுனீங்கன்றது தெரியும். போட்டு முதல் கையெழுத்துலேயே நீட்டை விளக்குறோம் அப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்தி தானே வந்தீங்க. இது உங்க கொள்கை பேஸ்மெண்ட்ல வருமா?
இது மொதல் விஷயம் இல்லையா? இந்த நீட் ரகசியம், நீட் உருட்டு, இதுக்கெல்லாம் உங்க ஆ ராசா இருக்காரு பாருங்க எம்பி, அவர் கூட ரொம்ப நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டார். எல்லா சாத்தியக்கூறுகளையும் அலசிட்டல்ல, நீட்டை ரத்து பண்ணக்கூடிய சாத்தியக்கூறே இல்லைன்னு சொல்றீல்ல, அப்புறம் என்ன இதுக்கு தீர்மானம் போட்ட? ஒரு கவுன்சிலராக கூட தகுதி இல்லாத ஒரு மனுஷன் கொண்டு வந்து சிஎம் உட்கார வச்சிருக்கீங்களே அப்படின்னு அன்னைக்கு ஆராசா பேசுனது இன்னைக்கு நல்லா பொருந்ததுல. மொதல் விஷயம், இந்த நீட் தேர்வு நீட் விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, இப்படி ஏமாத்துறது உங்க கொள்கையில இந்த பேஸ்மெண்ட்ல வருமான்னு கேட்குறேன். ரெண்டாவது விஷயம், ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம். ஆட்சிக்கு வந்தால் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றுவேன்னு பேசுனீங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு 4.5 ஆண்டுகள் கழித்து ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தாலும் கண்மூடித்தனமா உட்காந்து ஆட்சி நடத்திக்கிட்டு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு வியாக்கியானம் பேசிக்கிட்டு இன்னமும் குழு அமைச்சிருக்கீங்க, ஆணையம் போட்டிருக்கீங்க. இதுதான் உங்க லட்சணம். இந்த Basement கொள்கை சொன்னீங்களே, அந்த பேஸ்மெண்ட்டுடைய லட்சணம் இதுவும் உங்க கொள்கையில் வரும்னு நினைக்கிறேன். இது ரெண்டு. மூணாவது, சைவம் வைணவம் இதுக்கெல்லாம் ஒரு வித்தியாசம் சொல்லி ஒரு முன்னாள் அமைச்சர், உங்க கட்சியுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர், மூத்த முன்னோடி, திமுகவின் மூத்த முன்னோடி இருக்கார்ல, அவர் மேடையில் ஒரு கேவலமாக ஒரு விஷயம் பேசினார்ல, இந்த சைவம் வைணவம் இதுக்கெல்லாம் ஒரு உதாரணம் சொல்லி எவ்வளவு ஆபாசமாக பேசினார் இல்லையா? இதுவும் உங்க கொள்கை பேஸ்மெண்ட்ல வருதா? கொள்கை பேஸ்மெண்ட்ல அவருக்கு இப்போ திரும்பவும் கட்சி பதவி கொடுத்து கூல் பண்ணி வச்சிருக்கீங்க. எப்படி 6 மாசத்துல அவர் பேசுனதெல்லாம் சரியாகி போச்சா? இல்லை 6 மாசத்துல அவருக்கு வகுப்படுத்து அவருக்கு பாடம் எடுத்து இதெல்லாம் பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்களா? கேட்கணும்ல, இதெல்லாம் Basement கொள்கையில வருதான்னு கேட்கணும்ல. அடுத்து அதே நண்பர் தான் ஓசி பஸ். இந்த ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாரும் பஸ் ஏறி இங்கே அங்கன்னு போறீங்களே, எங்கே போறீங்க, எப்படி போறீங்க, ஓசி பஸ் தானே அப்படின்னு பேசினவர். இப்படி மக்களையும் பெண்களையும் கொச்சைப்படுத்துறீங்களே, இது உங்க கொள்கை பேஸ்மெண்ட்ல வருமா? இது என்ன பிரமாதம்? இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. அண்ணன் பொதுச் செயலாளர், மூத்த உறுப்பினர், சட்டமன்றத்தின் மூத்த முன்னோடி, எங்க மாவட்டத்துக்காரர் துரைமுருகன் அண்ணன் பேசினாரு. அடுத்து இது அஞ்சாவது, அம்மாவுக்கும் 1000 ரூபாய், மகளுக்கும் 1000 ரூபாய். எப்படி ரெண்டு பேருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோம், நீ வேணா தனியாக பாய் ஃப்ரெண்டை வச்சு ரீசார்ஜ் பண்ணி பேசிக்க. இது ஒரு பெரிய மனுஷன் பேசுகிற பேச்சா? கொள்கை இதுவும் அந்த கொள்கை பேஸ்மெண்ட்ல வருதான்னு கொஞ்சம் கேட்கணும். அடுத்து 1000 ரூபா வந்துருச்சா? என்ன பளபளன்னு இருக்கீங்க, ஃபேரன் லவ்லியா ஜொலிக்குதா 1000 ரூபா? இது பேசுனது யாரு தெரியல, நம்ம பொதுச் செயலாளருடைய புதல்வர் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுனது அதே பெண்கள் கிட்ட. இதுவும் உங்க கொள்கை பேஸ்மெண்ட்ல வருமா? அடுத்து போதைப் பொருள் கடத்துறவனுக்கு மாநில அளவில் அயலக அணி பொறுப்புல கொடுத்து அவனை நாடு ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக வந்து போதை மருந்து கடத்துறான்னு வச்சுருந்தீங்களே, இதை கூட கண்டுக்க முடியாத அளவுக்கு அவங்க கொள்கையில நீங்கள் ஊறி போயிட்டீங்க. இதுவும் இந்த கொள்கை பேஸ்மெண்ட்ல வருமா?
ரைட்டு. அடுத்து உங்களுடைய மகளிருடைய ஒரு மாநாடு, உங்களுடைய கட்சியினுடைய உங்க சொந்த ரத்தம் தான் கனிமொழி அக்கா கலந்துக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலேயே பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. உங்க கட்சி தொண்டர்களால் சில்மிஷம் செய்யப்பட்டு அது வழக்கு கொடுக்கப்பட்டு அப்புறம் நீங்க மிரட்டி அந்த அதே நபர் வழக்கை வாபஸ் வாங்குற அளவுக்கு பண்ணீங்களே, இதுவும் அந்த கொள்கை பேஸ்மெண்ட்ல வருமா? அந்த பேஸ்மெண்ட்ல இந்த கல்லெல்லாம் இருக்கா? சரி, அடுத்து மேல்பாதியில் ஒரு திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயிலில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை கிளம்புது. இந்த இடைச்சாதியினர் இருக்காங்கல்ல, அவங்க கிளப்புனா அந்த ஒரு பிரச்சனை. எப்பா ஆலய நுழைவு போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்து நடத்தின ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியாருடைய பேரை ஒரு ஒரு நாளும் உச்சரிக்கிற நீங்க ஒரு ஆலய நுழைவை ஆட்சியில் இருக்கும்போதே பண்ண முடியல. நீதிமன்றம் தலையிட்டு இதெல்லாம் நீங்களே செஞ்சிருக்கலாமே, மிலிட்ரியை கூட்டின்னு போயாவது நீங்க ஆலய நுழைவை பண்ணியிருக்கணுமே, இது மிகப்பெரிய சமூக அநீதி ஆச்சே அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி கேட்டாலும் கோயிலை பூட்டி சாவியை காணுன்ற மாதிரி நீங்க உட்காந்துருக்கீங்களே, உங்க சமூக நீதி கொள்கை, இந்த கொள்கை பேஸ்மெண்ட்ல இதுவும் வருமா? சரி, அடுத்து வேங்கை வயல், வேங்கை வயல்னு ஒரு ஊருங்க. அந்த ஊரை சுற்றி நிறைய நிகழ்ச்சிகள் நடந்தாலும் நீங்கள் அந்த ஊர் பக்கம் போகவே மாட்டீங்க. குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாங்கன்னு ஒரு பிரச்சனை கிளம்புச்சு. அதே பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டதா குற்றம் அதாவது குற்றம் கொடுத்தவரே குற்றவாளியா மாற்றப்படுறாங்க. இந்த அவலம் எங்கேயாவது நடக்குமா? இதுவும் உங்க கொள்கை பேஸ்மெண்ட்ல வருமா? இதையெல்லாம் பண்ணிட்டு நாங்கள் கொள்கை குன்றுகள்னு நீங்க பேசுறது எந்த விதத்துலங்க ஐயா நியாயம்? கொஞ்சமாவது மனசாட்சியோட பேச வேண்டாமா? வாய் இருக்குது, மைக்கு கிடைச்சதுன்னு என்ன வேணாலும் பேசலாமா? அதுலயும் பாருங்க, திமுக 75, உங்க 75 வருஷ அனுபவம், உங்க 75 வருஷ ஆலமரம் வேறு எப்படியெல்லாம் ஊனி இருக்கு அப்படின்றதுக்கு நான் உதாரணம் எடுத்து காட்டிட்டேன்னா, இது வெறும் சாம்பிள் தான். ஒரு 10 10 சாம்பிள் தான் எடுத்து போட்டிருக்கேன். என் அறிவுக்கு எட்டின வரைக்கும், சமீபத்தில் என் ஞாபகத்தில் இருக்கிற வரைக்கும் இவர்கள் திமுகவினர் கொள்கையை எப்படி பேஸ்மெண்ட்லேருந்து காப்பாற்றினாங்கன்ற ஒரு 10 பாயிண்ட்டை மட்டும் தான் எடுத்து போட்டேன். விர்ச்சுவல் வாரியர்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச பல வரலாறை எடுத்து நோண்டி வச்சிருப்பீங்க. அதை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோவில் இவங்களுடைய கொள்கை பேஸ்மெண்ட்டை அக்கா அக்கா பேத்து எடுப்போம். ஓகேவா? இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.